Hi friends, welcome back to my tips and tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 வருஷத்தில் எப்படி 40 பவுன் நகை வந்து நான் சேவ் பண்ணேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் நம்மளுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் எனக்கும் வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 4 இயர்ஸில் எப்படி 40 பவுன் நகை வந்து சேவ் பண்ணேன் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இருக்கும். ஸோ நான் என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணேன், ஸோ நான் எப்படி வந்து சேவ் பண்ணேன் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எனக்கு பார்த்திங்கன்னா 2010ல் மேரேஜ் ஆச்சு. ஸோ எங்கள் அம்மா வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து 10 பவுன் நகை மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்தது. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து குட்டி குட்டியாக வந்து கொஞ்சம் வாங்கினது. ஸோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஒரு 5 பவுன் அந்த மாதிரி வந்து என்கிட்ட இருக்கும். ஸோ மொத்தமாக பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒரு 15 பவுன் நகை தான் இருக்கும். ஸோ அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து அடகுல தான் இருக்கும். எப்போவுமே கையில் வந்து போடுற மாதிரியெல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காது. 2010ல் வந்து மேரேஜ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2013ல் வந்து ஜனவரி பிப்ரவரி அந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு லேண்ட் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா என்னோடய எல்லா நகையுமே வந்து அடகுல, ஒரு கவரிங் செயின் மட்டும்தான் நான் வந்து போட்டிருப்பேன், வேறு எந்த எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா 2016ல் தான் 13ல் அடகு வச்ச நகை எல்லாத்தையுமே 16ல் தான் நான் வந்து மறுபடியும் வந்து திருப்பினேன். ஸோ அதுக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா என்கிட்ட வந்து ஒரு 1 இயர் வரைக்கும் அந்த ஜுவல்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ 16 அப்புறம் 17 லாஸ்ட் டிசம்பரில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கார் வாங்கியிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இனிஷியல் பேமெண்ட் வந்து கொடுக்குறதுக்கு என்னுடைய மறுபடியும் என்னோடய ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே அடகு வச்சுட்டு அதான் அந்த பேமெண்ட்டும் நாங்கள் கொடுத்துருந்தோம். என்கிட்ட வந்து ஒரு சின்ன ஷார்ட் செயின், அதாவது சின்ன பிள்ளைங்க போடுற மாதிரி ஒரு சின்ன செயின் மட்டும் தான் உண்டு. ஸோ என்கிட்ட வேறு எந்த ஜுவல்ஸுமே கிடையாது, எல்லாமே வந்து அடகுல தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வந்து கார் டியூ பே பண்ணுறதுக்கு மட்டும்தான் வந்து அமௌண்ட் இருக்கும். ஸோ வீட்டு செலவுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் 2020 வரைக்குமே இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவிட் வந்துருந்துச்சு. ஸோ கோவிட் லாக்டவுன் டைம்லலாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக அமௌண்ட்டே கிடையாது. ஸோ எந்த செலவுக்குமே வந்து கிடையாது. பக்கத்தில் வந்து கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்தோம். ஸோ அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த 2020 ஜூனில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ வீட்டிலேருந்து பண்ணுற மாதிரியான ஒரு பிஸ்னஸ் தான். ஸோ அதை ஸ்டார்ட் பண்ண பிறகு தான் எங்ககிட்ட வந்து அமௌண்ட் அப்படிங்கிறதே வந்து இருந்துச்சு. ஸோ அது வந்து அந்த இது தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் 2020 ஜூன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் பார்த்திங்கன்னா 1 இயர், அதாவது நெக்ஸ்ட்டு 2021 வரும்போது பார்த்திங்கன்னா செகண்ட் லாக்டவுன் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் வந்து நல்ல நல்ல ரீச் ஆகிருந்து.
ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த்தில் இந்த ஒரு 2 மந்த்ஸில் பார்த்திங்கன்னா என்னுடைய ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே நான் திருப்பிட்டேன். ஒரு 2 lakhs வரைக்கும் ஜுவல்ஸ் இருந்துச்சு. ஒரு 2 மந்த்ஸில் வந்து பிஸ்னஸ் வந்து நல்லா போனனால நாங்கள் வந்து ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே வந்து மறுபடியும் திருப்பிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேவ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சீட்டு போட்டு, ஸோ பக்கத்தில் வந்து இந்த ஏழை சீட்டுலாம் நடத்துவாங்க. ஸோ அவங்க அப்படி சீட்டு போட்டு ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து சேவ் பண்ணேன். ஸோ அதில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 3 டிப்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து நான் கடைசியாக இருக்க 2 டிப்ஸும் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கோல்டு சீட் போட்டு ஜுவல்ஸ் வந்து வாங்குறது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தங்கமயில தான் கோல்டு சீட் போட்டிருந்தேன். ஸோ 10,000 அந்த மாதிரி தான் நான் வந்து சீட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கரெக்டாக பார்த்திங்கன்னா நான் ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஒரு 14 கிராம் வரைக்கும் என்னால் சேவ் பண்ண முடிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு சேவ் பண்ணேன். ஸோ அதுக்கு அந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா எனக்கு கோல்டில் வந்து எப்படி வேஸ்டேஜ் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க, ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு ஐடியாவுமே எனக்கு வந்து கிடையாது. ஸோ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ வந்து நிறைய வந்து எல்லா விஷயங்களை பற்றியுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நான் கோல்ட் ஷீட் போட்டு வந்து ஜுவல்ஸ் வந்து வாங்க ஆரம்பித்தேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஆர்டி. ஸோ இந்த ரெக்யூரிங் டெபாசிட் வந்து பார்த்திங்கன்னா 3 இயர்ஸ் போட்டு நான் வந்து லாஸ்ட்டாக வந்து பேங்கிள்ஸ் வந்து இப்போ போன வருஷத்தில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதுலேயும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி கோல்ட் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னாலே இந்த மாதிரி ஆர்டி எல்லாம் போட்டு வாங்குறது வந்து நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக வந்து இருக்காது. ஏன்னா நமக்கு வந்து அதுவும் லாங் டேர்ம், அதாவது ஆர்டி அப்படிங்கிறது ஒரு 1 இயர் 2 இயர் ஒரு 3 இயர்ஸ் அந்த மாதிரி தான் நம்ம வந்து போடுறோம். ஸோ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து ஆர்டி போட்டு ஜுவல்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னாலே நம்ம வந்து ஆர்டி அந்த மாதிரிலாம் போட்டு வாங்கக்கூடாது. ஒன்று வந்து கோல்ட் ஷீட் போட்டு வாங்கலாம், இல்லைனா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரி நம்மளோட ஓல்டு ஜுவல்ஸ் அடகு வச்சு கூட நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம மந்த்லி மந்த்லி நம்ம ஆர்டிக்கு போடுற அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து நம்மளுடைய கோல்டு லோனுக்கு வந்து நம்ம வந்து போட்டு நம்மளோட நகையை வந்து திருப்பிக்கலாம். ஸோ ஒரு செகண்ட் பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஆர்டி போட்டு வந்து ஜுவல்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஏலச்சீட்டு. ஸோ ஏலச்சீட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆர்டி மாதிரியே தான். பட் நமக்கு வந்து சில டைமில் வந்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து வாங்கி நம்ம வந்து கோல்டாக வந்து வாங்கிக்கலாம், இல்லைனா லாஸ்ட்டாக நம்ம வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து எப்போனாலும் ஏலச்சீட்டு வந்து எடுத்து நம்ம வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் அதுவுமே வந்து நமக்கு வந்து என்ன அப்படின்னா வேஸ்டேஜ் போகும், ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி ரெண்டுமே நம்ம வந்து பே பண்ணி வாங்குறது மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால ஏலச்சீட்டுமே வந்து நமக்கு வந்து இப்போ பணமாக தேவை அப்படின்னா நம்ம வந்து ஆர்டியும் ஏலச்சீட்டும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஜுவல்லாக வாங்க போகிறோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டே நம்ம பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த 2 பாயிண்ட்டுமே வந்து நம்ம வந்து மாற்றிட்டு நம்ம வந்து வேறு மெத்தடில் வந்து நம்ம வந்து வாங்குறதுக்கு வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 2025 பார்த்திங்கன்னா நான் வந்து கோல்டு, அதாவது கோல்டெல்லாம் அடகு வச்சு நான் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் அதை பற்றின டீட்டெயில் வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ அது பார்த்திங்கன்னா என்னுடைய ஒரு 12 பவுன் நகை பார்த்திங்க அப்படின்னா 5 lakhsக்கு வந்து அடகு வச்சு நான் அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 8.5 பவுனுக்கு வந்து நான் வந்து இப்போ வந்து கிராம்ஸ் வந்து நான் சேவ் பண்ணியிருக்கேன்.
ஸோ 11 மந்த்ஸ்க்கு பிறகு நான் அந்த கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேஸ்டேஜ் இல்லாமல், மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் நம்ம வந்து ஜுவல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதே அமௌண்ட்டை நான் மந்த்லி மந்த்லி பே பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 8.5 பவுனுக்கிட்ட வந்து என்னால் எடுக்க முடியாது. எப்படியும் வந்து ஒரு பவுன் வந்து லெஸ் ஆகும். ஏன்னா நம்ம மந்த்லி மந்த்லி பே பண்ணும்போது ஸோ அதே மாதிரி மந்த்லி மந்த்லி கோல்டோட ப்ரைஸும் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்மளால் வந்து அதிகமாக வந்து நம்ம கோல்டு வந்து சேவ் பண்ண முடியாது. ஸோ ஒன் டைம் பேமெண்ட் அப்படிங்கும்போது நமக்கு வந்து லாஸ்ட்டாக நம்ம வாங்க போகும்போது வந்து நமக்கு ரொம்பவே வந்து லாபமாக இருக்கும். ஸோ அதே போல் வந்து வேஸ்டேஜ் எதுவுமே இருக்காது. நம்ம வந்து ஒன்லி GST மட்டும் பே பண்ணால் போதும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் ரீசெண்டாக இப்போ லாஸ்ட் நவம்பர் 2024 நவம்பரில் பார்த்திங்கன்னா டிஜி கோல்டுமே ஜாயின் பண்ணேன். ஸோ இது எதுக்காக பண்ணேன்னா என்னுடைய தேவையில்லாத செலவை வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டிஜிகோல்டு ஆப் வந்து நான் வந்து டவுன்லோட் பண்ணி ஸோ இப்போ வந்து அமௌண்ட் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் பார்த்திங்கன்னா நான் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். ஸோ ஆரி ஒர்க் அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். ஸோ அந்த அமௌண்ட் எல்லாத்தையுமே நான் வந்து இப்போ வந்து டிஜிகோல்டில் மட்டும்தான் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட அதாவது நான் நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா மார்ச். ஸோ அந்த மார்ச்சுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 7.5 கிராம் வரைக்கும் நான் வந்து சேவ் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு இதில் இருக்க 5 அந்த பாயிண்ட்லேயுமே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டும், ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா டிஜி கோல்டும். ஸோ எனக்கு வந்து இந்த ரெண்டுமே வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கிறது மாதிரி இருக்குது. ஸோ டிஜி கோல்டில் வந்து ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா நமக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து வரும். கண்டிப்பாக வந்து வேஸ்டேஜ் வந்து இன்க்ளூட் பண்ணுவாங்க. அதே போல் GST include பண்ணுவாங்க. நமக்கு வந்து அந்த ஒரு 7% 5% அந்த பெனிஃபிட் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா இன்னுமே வந்து டிஜி கோல்டு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து இதில் வந்து இன்னொரு ஒரு ரொம்ப பெரிய பெனிஃபிட் என்னென்னா நம்ம 100 ரூபாயிலேருந்தே தங்கம் வாங்கலாம். ஸோ அது வந்து ரொம்ப பெரிய பெனிஃபிட். அதே போல் எனி டைம் எப்போ வேணாலும் நம்ம வந்து கோல்டு வந்து சேவ் பண்ணலாம். ஸோ அது வந்து இதில் வந்து இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு பெரிய பெனிஃபிட். ஸோ தங்கம் சேர்க்க முடியாதவங்க கூட கண்டிப்பாக வந்து 1 கிராம் தங்கமாவது இந்த ஆப் மூலம் வந்து கண்டிப்பாக வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ தங்கம் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா நம்மள மாதிரியான மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து ஒரு பெரிய பேக்கப் சப்போர்ட் மாதிரி. நம்ம யார்கிட்டையும் போய் வந்து நம்ம கையேந்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ தங்கம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து தாராளமாக நம்ம வந்து ஒரு பெரிய விஷயம் எதுனாலுமே நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கூட பார்த்திங்கன்னா நான் லேண்ட் வாங்குறதுக்கு வந்து ஒரு RD வந்து போட்டிருக்கேன். ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஒரு 6 lakhs அந்த மாதிரி தான் வரும். ஸோ நான் அமௌண்ட் வந்து சேவ் பண்ணாலுமே என்னால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 lakh வரைக்கும் சேவ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு பிறகு பேலன்ஸ் அமௌண்ட் பார்த்திங்கன்னா என்னுடைய ஜுவல்ஸ் எல்லாமே நான் அடகு வச்சு தான் நான் வந்து வாங்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நமக்கு வந்து ஜுவல்ஸ் இருக்கிறது வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு பெரிய வந்து பணபலம் இருக்கிறது மாதிரியானது தான். கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லது.
ஸோ என்னுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பெரிய விஷயங்கள் நாங்கள் பண்ணும்போதும் என்னுடைய ஜுவல்ஸை வந்து அடகு வச்சு தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு விஷயங்களை, லேண்ட் வாங்குறதா இருந்தாலும் சரி, கார் வாங்குறதா இருந்தாலும் சரி, எங்களுடைய பிஸ்னஸ்க்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்னாலும் கூட எனக்கு வந்து ஜுவல்ஸ் தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸோ யாருமே வந்து எந்த ஒரு ஹெல்ப்புமே வந்து பண்ணது கிடையாது. எனக்கு வந்து என்னுடைய ஜுவல்ஸை வந்து இருந்துச்சா நான் போய் அடகு வச்சேன்னா நம்ம வாங்கணுமா அப்படின்ட்டு இருக்கும். நம்ம யார்ட்டையுமே வந்து கையேந்த வேண்டிய அவசியமும் கிடையாது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து சேவ் பண்ணுறது பார்த்திங்கன்னா நாளைக்கு பிள்ளைங்களுடைய படிப்பு செலவுக்காக இருந்தாலும் சரி, நாளைக்கு பிள்ளைங்களுடைய கல்யாண செலவு, ஸோ எந்த ஒரு விஷயத்துக்குனாலும் நமக்கு வந்து ஜுவல்ஸ் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய 5 மெத்தடுமே நான் யூஸ் பண்ணி வாங்கினது. ஸோ இதில் வந்து இந்த 2 மெத்தட், அதாவது ஆர்டியும் ஏலச்சீட்டும் போடாமல் நம்ம வந்து இந்த 3 மெத்தட்லேயும் நம்ம வந்து ஜுவல்ஸ் வந்து அதிக அளவில் கண்டிப்பாக வந்து வாங்க முடியும். ஸோ நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ நீங்களும் வந்து அதிக அளவில் வந்து தங்கம் வந்து கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணலாம். சிறுதுளி தான் பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி சேவ் பண்ணுற ஒவ்வொரு அமௌண்ட்டும் ஒவ்வொரு கிராமும் வந்து நாளைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய பிரதிபலனை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களால் பெரிய அளவில் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியலை அப்படின்னா சின்ன சின்ன இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நானுமே பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக தான் வந்து சேவ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதை சேவ் பண்ணி சேவ் பண்ணி தான் நான் இன்றைக்கி வந்து பெரிய அளவில் வந்து சேவ் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வந்து பெரிய அளவில் வந்து சேவ் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்குள்ள வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய money savings video, gold savings video, பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றின நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.